போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். வேதத்தின் கண்களாகிய இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பாக கேரள சோழி பிரசன்னம், இதை நேரடி வகுப்பாக 3 நாள் வகுப்புகள் நேரடி வகுப்பாக ஈரோட்டில் நம்மளுடைய போதி மையத்தினுடைய சார்பாக பயிற்சி வகுப்புகள் எடுக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க என்னோட தொடர்பு கொள்ளலாம். இதில் குடும்ப பிரசன்னம், முதல்ல ஒரு குடும்பத்தினுடைய தோஷங்களை எப்படி நிர்ணயம் செய்யணும், அந்த தோஷங்களுக்கு என்ன விஷயங்கள் பரிகாரமாக அமையுது, எந்த தெய்வத்தினுடைய அனுகூலம் இல்லை, அதே போல் ஒவ்வொரு அந்த பித்திரு தோஷம், தெய்வத்தினுடைய அனுகூலம், குலதெய்வத்தினுடைய தோஷம், பெண் வர்க்கத்தால் ஏற்படக்கூடிய சாபம் தோஷங்கள், சத்ரு பாதக தோஷம், யாராவது ஏதாவது செய்துட்டாங்களா, இதை எப்படி கண்டுபிடிக்கிறது, சந்தான பிரசன்னம், அதாவது புத்திரபாக்கியம் இல்லாதவங்களுக்கு பிரசன்ன முறைகளும், விவாக பிரசன்னம், அதாவது இந்த குடும்ப பிரசன்னத்திலே திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்திற்குண்டான பலன்களை அறிவது, இன்னும் பல வகுப்புகளோடு சுவாசகதி, அதே போல் இந்த ஒரு பிரசன்னம் வைக்கின்ற பொழுதே நம்முடைய சுவாசம் எந்த நிலையில் இருக்குது, நம்மளுடைய சுவாசத்தை கொண்டு வைக்கக்கூடிய பிரசன்னம் எது போல பலன்களோடு அமையுது, பரிகாரங்கள் செய்தால் இந்த குடும்ப ஜனங்களுக்கு பலன் இருக்குமா இருக்காதா, செய்கின்ற பரிகாரம் பலன் கொடுத்திருக்கா, எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு ஒளிவு பிரசன்னம் இருக்குது. பாடத்திட்டத்தை முழுமையாக படிக்கக்கூடியவர்களுக்கு அடுத்தடுத்த பாடங்களாக கோவில் பிரசன்னம் வரைக்கும் பாடத்திட்டங்கள் நம்மளுடைய போதி மையத்தில் வகுப்புகளாக எடுக்கிறோம். இன்னும் குறிப்பாக நஷ்ட பிரசன்னமும் சொல்லித்தரோம். இப்போல்லாம் நஷ்ட பிரசன்னங்கள் குறைஞ்சிருச்சு. எல்லார் வீட்லேயும் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு சிசிடிவி கேமரா வச்சுருக்கோம். அதனால் திருட்டு போகிற பொருளெல்லாம் இப்போ முன்பு மாதிரிலாம் இல்லை, திருட்டெல்லாம் குறையுது. ஏன்னா எல்லார் வீட்லேயும் சிசிடிவி கேமரா வச்சுருக்கோம். இருந்தாலும் யாராவது காணாமல் போனாங்கன்னா அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு சில பிரசன்ன முறைகள் எல்லாம் இருக்குது.
குறிப்பாக பல விஷயங்களை ஆய்வு செய்துட்டு ஒரு மனிதருடைய வெற்றிக்கு எடுக்கக்கூடிய காரியம் வெற்றியாக அமைவதற்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணும், நிமித்தங்களை எந்த அளவுக்கு நாம் பயன்படுத்திக்க முடியும், உபாசனை தெய்வத்தினுடைய அனுகூலம் ஒருவருக்கு இருக்கா, நிறைய பாடத்திட்டங்களோடு தியான பயிற்சிகளோடு சுவாச பயிற்சியோடு இந்த 3 நாள் வகுப்பாக நம்முடைய போதி மையத்தில் நம்ம வகுப்புகள் எடுக்கிறோம். அதாவது கேரள சோழி பிரசன்னம் அடிப்படை படித்தவர்களுக்கு இந்த பயிற்சி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அடிப்படையாக ஜோதிடம் தெரியும் எங்களுக்கு, பலன் சொல்கிற அளவுக்கு நாங்கள் இருக்கோம்னா இந்த கேரள பிரசன்னம் இன்னும் அவர்களுடைய பலன்களை மெருகேற்றக்கூடியதாக இருக்கும். சொல்லக்கூடிய பலன் இன்னும் துல்லியமானதாக எடுப்பதற்கு இந்த கேரள சோழி பிரசன்னம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதுலேயும் அந்த 108 சோழிகளை வைத்து பலன் எடுக்கிற முறை, அதாவது சோழி பிரசன்னத்தில் 108 சோழிகளை கொண்டு பலன் எடுக்கும் முறை நம்ம பயிற்சியாக சொல்கிறோம். அதிலும் தீபத்தாம்பூல பிரசன்னம் வரக்கூடிய நபர்கள் கொண்டுட்டு வரக்கூடிய வெற்றிலையை வச்சு இந்த குடும்ப பிரசன்னம் எப்படி பார்க்கலாம், அந்த வெற்றிலையில் காட்டக்கூடிய தோஷங்களை எப்படி நாம் உறுதி செய்கிறோம், வெற்றிலையை எப்படி பார்ப்பது, வெற்றிலைகளை கொண்டு எப்படி லக்கணம் இடுவது, இந்த மாதிரி பயிற்சிகள் இருக்குது. தொடர்ந்து நேரடியான வகுப்பாகவே அமைவதால் இது ஒரு நல்ல விஷயமாகவும் பயனுள்ள விஷயமாகவும் அமையும். விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பயிற்சி தியானத்தோட சுவாச பயிற்சியோட இந்த கேரள சோழி பிரசன்னத்தையும் பார்ப்போமே. சரி, தொடர்ந்து பல காணொளிகள் நம்ம பேசிக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக இந்த கிரக நிலைகள் நமக்கு உணர்த்தக்கூடிய, நமக்கு காட்டி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் உலக மக்களினுடைய நன்மைக்காக இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ஏற்படக்கூடாது, போர் அபாயங்களெல்லாம் நிகழக்கூடாது என்பதற்காக நம்முடைய நேயர்கள் மட்டுமல்ல, புதிதாக பார்க்கக்கூடிய நேயர்களுக்கும் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரே ஒரு நிமிடம் அவரவர்கள் அவரவர்களுடைய தேவைக்காக பிரார்த்தனை செய்வது போல, எப்படி என்னுடைய தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், நான் தீர்க்காயுளோடு இருக்கணும், என்னுடைய பொருளாதாரம் நல்லா இருக்கணும், என்னுடைய தொழில் வலிமையாக இருக்க வேண்டும், என்னுடைய குடும்ப நபர்களுடைய ஆயுள் தீர்க்கமாக இருக்கணும், நோயற்ற வாழ்வு இருக்கணும்னு வேண்டிக்கிறோமோ, அதே போல் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரே ஒரு நிமிடம் அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு இறை வழிபாடோ பிரார்த்தனைகளோ தியானமோ எதன் மீது நம்பிக்கை இருக்கின்றதோ அதை செய்வோம். உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் நிகழ்கின்றது என்று விடாமல் அந்த நிகழ்வு நம்மையும் பாதிக்குங்கிற எண்ணத்தோட இந்த விஷயத்தை செய்வோம். எல்லோரும் நல்லா இருந்தாங்கன்னா நமக்கும் ஒரு நன்மையான பலன்கள் நிச்சயம் கிடைக்குங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு தொடர்ந்து இன்னும் பல காணொளிகள் பேசுவோம். நிறைய ஜோதிட குறிப்புகள் பேசுகிறோம், தியானம் சம்பந்தப்பட்ட குறிப்புகள் பேசுகிறோம். தொடர்ந்து பல பதிவுகளில் தொடர்ந்து பார்ப்போமே. போதி வணக்கம்.